ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ வந்து இப்போது ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏதாவது ஒரு மாடல் சிம்பிளாக ஏதாவது ஒரு மாடல் வைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சாரீ வந்து பிஸ்கட் கலரில் இருக்குது, ப்ளவுஸ் வந்து பிங்க் கலரில் இருக்குது. இந்த சாரீக்கு என்ன மாடல் வைக்கலாம் கமாண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏதாவது ஒரு மாடல் வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ தான் ப்ளவுஸே கட் பண்ண போகிறேன். எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் எப்போதுமே வந்து சாரியை வந்து ரெண்டாக மடித்து கட் பண்ணுவேன். இப்போ வந்து அப்படியே போட்டு கட் பண்ண போகிறேன், விரித்து வச்சே கட் பண்ண போகிறேன். நீங்களும் இப்படி தான் கட் பண்ணுவீங்களா பாருங்கள். யாராவது இருந்தாங்கன்னா பிடிக்க சொல்லி கட் பண்ணுவேன், யாரும் இல்லை, அதனால் நானாக கட் பண்ணுறேன். எப்போவுமே நானாக கட் பண்ணால் சாரியை வந்து ரெண்டாக மடிச்சிடுவேன். மடித்து கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், சாரியை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். சாரியிலே தவழ்கிற மாதிரி தெரியுது. ஒரு வழியாக கட் பண்ணிட்டேன்.
வெட்டியாச்சு. அடுத்த கிளிப்பை பார்ப்போம்.